தமிழகத்தில் தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாதங்களே உள்ள நிலையில் திமுக அதிமுக என இரண்டு பிரதான கட்சிகளும் தங்களது தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என பல்வேறு யூகங்களை வகுத்து தேர்தல் பணியை தொடங்கி இருக்கின்றன. இந்த சூழலில்தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது தமிழகத்தில் கள நிலவரம் குறித்து சர்வே செய்து மக்களின் மனநிலையை அறிய மூன்று குழுக்களை நியமித்து அதன் அடிப்படையில் தேர்தல் கணக்குகள் மேற்கொள்ளப்பட்டது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னர் அதிமுக பாஜக கூட்டணி பிரிவதற்கு முன்னே நடந்த கடைசி சந்திப்பில் amitshah அதிமுக கூட்டணியில் டிடிவி தினகரன் மற்றும் ஓபிஎஸ் இன்னும் பிறர் இணைந்து தேர்தலை சந்தித்தால் அது மிகப்பெரிய பலனை கொடுக்கும், இல்லை என்றால் வெற்றி கிடைக்காது என குறிப்பிட்டார். ஆனால் அதிமுகவில் ஒருபோதும் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனை சேர்க்க முடியாது என வலுவாக உணர்த்திவிட்டு வெளியே வந்தவர் சில வாரங்களில் கூட்டணியில் இருந்தும் வெளியேறினார். இப்போது அதே குழு மூலம் சர்வே எடுக்கப்பட்டது. இந்த சர்வே மூன்று முடிவுகளை கொடுத்திருக்கிறதாம். குறிப்பாக vijay அரசியல் வருகை மெட்ரோ மற்றும் நகர்ப்பகுதிகளில் அதிக அளவு வாக்குகளை பிரிக்கிறது. இந்த பிரிக்கும் வாக்குகள் யாருக்கு வெற்றி தோல்வியை கொடுக்க போகிறது என்ற முடிவு amitshahவிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா. மேலும் தென் தமிழகத்தில் அதிமுக வெற்றி வாய்ப்பு எவ்வாறு இருக்க போகிறது என்ற முடிவுகளும் உள்ளன என கூறப்படுகிறது. இதை ஒட்டிதான் விவாதிக்க EdappadiPalaniswami delhiக்கு அழைக்கப்பட்டிருப்பதாகவும், குறிப்பாக துணை ஜனாதிபதி சி பி ராதாகிருஷ்ணனை சந்தித்த பிறகு amitshahவை அவரது இல்லத்தில் EdappadiPalaniswami சந்திக்க இருப்பதாக கூறப்படுகிறது. நேற்றைய தினம் சென்னை வந்த எடப்பாடி பழனிசாமியை வரவேற்க விமான நிலையத்தில் அனைத்து மாவட்ட செயலாளர்களும் அவர்களது ஆதரவாளர்களும் வந்த நிலையில் நேற்று காலை பதினோரு மணி அளவில் சென்னையில் உள்ள அவரது இல்லத்தில் முக்கிய நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். எதிரொலியாக நேற்று நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் EdappadiPalaniswami தெளிவாக கட்சியை விட்டு பிரிந்து சென்ற நபர்களை சேர்க்கப் போவது இல்லை என முன்கூட்டியே delhiக்கு மெசேஜ் கொடுத்துவிட்டு சென்றிருப்பதால் இன்றைய சந்திப்பில் எதுபோன்ற திருப்புமுனை உண்டாகும் என்ற கேள்விதான் மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கிறது. மொத்தத்தில் இபிஎஸ் delhiயிலிருந்து திரும்பிய மறுநாளே தமிழகத்தில் பல்வேறு அரசியல் திருப்பங்களும் மாற்றங்களும் அடுத்தடுத்து அரங்கேறும் எனவும், அது எது போன்ற மாற்றங்கள் என்பது வரும் நாட்களில்தான் தெரியும் எனவும் விரிவாக குறிப்பிடுகின்றனர் விவரம் அறிந்தவர்கள்.